வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மன்னிப்பு கேட்ட times of india பத்திரிகை அப்படிங்கிறது முதல் டாபிக். பகல்காமில் கொடூர தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சுல, இந்த பிபிசி, நியூயார்க் டைம்ஸ்லாம் என்ன தெரியுமா பண்ணானுங்க? காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய பகுதி. இவனுங்க என்ன வார்த்தையை பயன்படுத்தினாங்கன்னா, இந்தியா அட்மினிஸ்டர்ட் காஷ்மீர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினாங்க. இப்போது ஒரு வீடு இருக்குது, அந்த வீடு என்னுடைய வீடு. இந்த வீட்டில் சட்டவிரோதமாக ஒருத்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, வெளியிலேருந்து அந்த வீட்டில் ஒரு பாகத்தை அவன் பிடிச்சி வச்சிருக்கான், அவன் பிடிச்சிக்கிட்டான். இப்போது இந்த வீடு என்னோடது தான். இப்போ நான் இருக்கக்கூடிய, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 75% நான் அந்த வீட்டில் இருக்கேன். இல்லீகலாக ஆக்குபை பண்ணி அவன் என்ன பண்ணியிருக்கான்னா 25% வீட்டை பிடிச்சி வச்சிருக்கான். இப்போது நியாயப்படி பார்த்தீங்கன்னா அந்த வீடு யாரோடது? என்னோடது. அவன் பிடிச்சி வச்ச பகுதியை எப்படி சொல்லுவோம்? பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருங்கிற மாதிரி அவன் ஆக்குபை பண்ணி வச்ச பகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த பிபிசி, நியூயார்க் டைம்ஸ் எல்லாம் India controlled Kashmir, India occupied Kashmir, India administered Kashmir அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இது கடுமையான எதிர்வினையை சந்திச்சிச்சு. பல மக்கள் காரி துப்புனாங்க, என்ன வார்த்தையை பயன்படுத்துறீங்க? காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய பகுதி, அதில் எங்க இந்தியா அட்மினிஸ்டர்டு காஷ்மீர் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சு அப்படின்னு கடுமையாக கேள்வி கேட்டாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை, அவங்க தான் ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ அந்த வார்த்தையை தான் பயன்படுத்தணுமே தவிர இந்தியா கண்ட்ரோல்டு காஷ்மீர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. times of india என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க இந்த வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க. இந்தியா கண்ட்ரோல்டு காஷ்மீர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க. மிக கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. இதன் எதிரொலியாக இப்போ times of india என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. மன்னிப்பு கேட்டு இந்தியா ஒட்டுமொத்த காஷ்மீரும் இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி தான், இந்திய பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh poiyyamoli அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. NCERT பாடங்கள் மூலம் வரலாற்றை மாற்ற மத்திய அரசாங்கம் முயற்சிக்குது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. சமீபத்தில் 7th standard NCERT சிலபஸ்ல இருந்து முகலாயர்கள் பற்றிய பாடங்கள்லாம் நீக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற செய்தி வந்துச்சுல, இதுக்கு தான் ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு அப்படின்னு பாஜக கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. NCERT பாடங்கள் மூலமாக வரலாற்றை மாற்ற மத்திய அரசாங்கம் முயற்சி அப்படின்னு anbil mahesh poiyyamoli சொல்றாரு. இத்தனை வருடங்களாக இவங்க தான் வரலாற்றை மாற்றி வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய பாலிடிக்ஸுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சிலபஸை வந்து வச்சுக்கிட்டாங்க. இப்போதான் கரெக்டாக எது எது தேவையில்லை அப்படிங்கிறத பார்த்து மோடி கவர்மெண்ட் நீக்கி இருக்கு அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆந்திர உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, அதிரடி தீர்ப்பு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஆந்திராவுடைய ஹைகோர்ட்டு என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, SCs will lose their status after converting to Christianity அப்படிங்கிற தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது மதம் மாறினால் பட்டியலினத்தவர்களுக்கான உரிமையை அவங்க கோர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு, ஆந்திராவுடைய ஹைகோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
இப்போ மதம் மாறுறாங்களே, ஷெட்யூல்டு கேஸ்ட்ல இருந்து அவங்க கிறிஸ்டியானா மதம் மாறிட்டாங்க அப்படின்னா ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமைகள் இருக்குது பார்த்தீங்களா, அழகாக வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. சலுகை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் உரிமை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க கோர்ட்டு. ஃபென்டாஸ்டிக். அந்த உரிமையை பயன்படுத்த முடியாது, நீங்கள் தான் கன்வெர்ட் ஆயிட்டீங்களே, நீங்கள் எப்படி இந்த உரிமையை கோர முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது இந்த மிஷனரி குரூப் இருக்காங்களே, கட்டாயமாக மதம் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவோடய செயல்படுறாங்களே, அவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஏப்ரல் மாதத்திற்கான ஜிஎஸ்டி கலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது 2,37,000 கோடி அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. போன வருஷம் ஏப்ரல் மாசத்துல ஜிஎஸ்டி கலெக்ஷன் ஆயிருக்கும்ல, அதை விட இந்த வருஷம் ஜிஎஸ்டி கலெக்ஷன் ஏப்ரல் மாசத்துல 12 விழுக்காடு கூடியிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.